சமமே பொருள் சரணாயகம் என நீ முரசறைவாய். நாடு தாய்நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல எங்கும் பயமில்ல, தேசம் உன்னத தேசம் உருவாகும்.
பல நாளா ஓரந்தான் சாரந்தான் என்னாச்சு, அடவேணா இன்னும் தான் ஆராய்ச்சி. கொத்தடிமைகளா நிக்காம மக்கள் எல்லாம் துணிஞ்சாச்சு. SDPI கட்சி நமக்கு வந்தாச்சு.
வம்பு தும்ப போட்டு கீழே அன்ப மட்டும் பையன் மேல SDPI வந்ததால விழித்தோமே. நாடு தாய்நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல எங்கும் பயமில்ல, தேசம் உன்னத தேசம் உருவாகும்.
வீழட்டும் வீழட்டும். பாசிச பாஜக வீழட்டும். பாசிச பாஜக வீழட்டும். வீழட்டும் வீழட்டும். வீழட்டும் வீழட்டும். பாசிச பாஜக வீழட்டும். பாசிச பாஜக வீழட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
SDPI ஜிந்தாபாத். SDPI ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். SDPI ஜிந்தாபாத். SDPI ஜிந்தாபாத்.
அப்படியே ஒரே நிமிஷம், அப்படியே கையை மட்டும் வாங்கின மாதிரி ஒன்று போட்டு எல்லாருமே. Thank you.
அதான் மணியை கேமரா திருப்ப சொல்லு.
கட் பண்ணிடுங்க. ஆ, கமாண்ட் கொடுத்தாங்களா?
இல்லை இல்லை, இங்கேருந்து வரவங்கள மணியை கேமரா திருப்ப சொல்லு.
தாயசு, தாயசு, டேய் தாயசு, கேக்குதா? தாயசு, அங்கே இந்த மணியை வந்து அங்கிட்டு இருந்து வரவங்களை அப்படியே எடுக்க சொல்லு திருப்பி. சவுண்ட் இல்லைங்க, ஏங்க சவுண்ட்?
ஆ அதான் எது
அது எப்போ பண்ணிட்டாங்களா?
5 ரூபா.
5 ரூபா தான் வந்திருக்காங்களோ?
ஃபுல் ஒய்டா? ஒய்டுல இருக்கு ஃபுல்லா.
இது இருக்கோ? சரி சரி.
தலைவரா.
அதில்.
SDPI கட்சியுடைய நிர்வாகிகள், செயல் வீரர்கள், பொதுமக்கள், தாய்மார்கள் அனைவரும் வந்து இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சில நிமிடங்களில் பொதுக்கூட்டம் ஆரம்பமாக இருப்பதால் அனைவரும் வந்து சேர்வில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜமாத் நிர்வாகத்திற்கு முன் வரிசையில் இருக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது. ஜமாத் நிர்வாகிகள் அனைவரும் முன் வரிசை இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Hello, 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 hello. Hello, hello, hello.
வெல்லட்டும் மதச்சார்பின்மை, வெல்லட்டும் மதச்சார்பின்மை.
உறவே குரல் கொடடா, இதை உணர்ந்தே விரல் கொடடா, இனிமேல் விழித்திடடா, நீ இடியாய் முழங்கிடடா. சமமே பொருள் சனநாயகம் என நீ முரசறைவாய். நாடு தாய் நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல, எங்கும் பயமில்ல, தேசம் உன்னத தேசம் உருவாகும்.
பல நாளா ஓரந்தான் சாரந்தான் நின்னாச்சு, அடவேணா இன்னும் தான் ஆராய்ச்சி. கொத்தடிமைகளா நிக்காம மக்கள் எல்லாம் துணிஞ்சாச்சு, SDPI கட்சி நமக்கு வந்தாச்சு.
வம்பு தும்ப போடு கீழே, அன்ப மட்டும் வையி மேல, SDPI வந்ததால விழித்தோமே. நாடு தாய் நாடு SDPI கட்சியோடு நின்னா.
சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல, எங்கும் பயமில்ல, தேசம் உன்னத தேசம் உருவாகும்.
புயலே அடிச்சாலும் உயிர்கள் துடிச்சாலும் துணையா இருப்போமே, தோளில் சுமப்போமே. பசியால் விடமாட்டோம், படிக்க வழி சேர்ப்போம், உழைக்கும் மக்களோட நிற்போம்.
சொன்னதெல்லாம் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுவோம், நம்பி வந்த யாருனாலும் அன்பு காட்டுவோம். மக்களுக்கு சேவை செய்ய நாங்க வாழுறோம், மக்களோட நெஞ்ச நாங்க அன்பில் ஆளுறோம்.
இதையும் இணைப்போம், மதச்சார்பின்மை காப்போம், உறவே உணர்வே உயிரே.
நாடு தாய்நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல, எங்கும் பயமில்ல,
இன்றைக்கு கன்னியாகுமரியிலே நின்று கொண்டு SDPI என்று முழங்கினார். டெல்லியிலே ஜிந்தாபாத் என்று முழங்குகிற மாபெரும் அரசியல் பேரியக்கமாக SDPI வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் இந்த மரியாதையும் கண்ணியமும் விலைக்கு வாங்கியதல்ல, மிரட்டி கொண்டு வரப்பட்டதல்ல, மாறாக உண்மை ஜனநாயகத்தினால் பெறப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி என்று இன்றைக்கு நான் அறுதியிட்டு கூறுகிறேன்.
புதையும் விதையாவும் விளையும் பயிராகும், விதை போல் நாமாவோம் மரம் போல் நிழலாவோம். உதிரும் கொடுப்போமே, உசுரும் கொடுப்போமே, ஒசரம் நீம்போக உழைப்போமே.
அடக்குமுறை சட்டம் எல்லாம் எதிர்த்து நில்லுவோம், நல்ல நல்ல திட்டம் எல்லாம் போட சொல்லுவோம், சாதி மத பேதம் எல்லாம் தூரம் தள்ளுவோம், மனிதத்தோடு வாழ்ந்து.
அசரப்பு
SDPI கட்சியின் வக்பு உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் இன்னும் சில நிமிடங்களில் ஆரம்பமாக இருப்பதால் ஜமாத்தார்கள், கட்சியின் நிர்வாகிகள், தாய்மார்கள் அனைவரும் வந்து இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். SDPI கட்சியின் வக்பு உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் இன்னும் சில நிமிடங்களில் ஆரம்பமாக இருப்பதால் அனைத்து நிர்வாகிகளும் ஜமாத்தார்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் வந்து இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பசியில்லா எங்கும் பயமில்லா தேசம் உன்னத தேசம் உருவாகும்.
பல நாளா ஓரந்தான் சாரந்தான் என்னாச்சு, அடவேணா இன்னும் தான் ஆராய்ச்சி. கொத்தடிமைகளா நிக்காம மக்கள் எல்லாம் துணிஞ்சாச்சு. SDPI கட்சி நமக்குன்னு வந்தாச்சு.
வம்பு தும்ப போட்டு கீழே அன்ப மட்டும் பையன் மேல SDPI வந்ததால விழித்தோமே. நாடு தாய் நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல எங்கும் பயமில்ல தேசம் உன்னத தேசம் உருவாகும்.
புயலே அடிச்சாலும் உயிர்கள் துடிச்சாலும் துணையா இருப்போமே, தோளில் சுமப்போமே. பசியால் விடமாட்டோம், படிக்க வழி சேர்ப்போம், உழைக்கும் மக்களோட நிற்போம்.
சொன்னதெல்லாம் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுவோம். நம்பி வந்த யாருனாலும் அன்பு காட்டுவோம். மக்களுக்கு சேவை செய்ய நாங்க வாழுறோம். மக்களோட நெஞ்ச நாங்க அன்பில் ஆளுறோம்.
இதையும் இணைப்போம், மதச்சார்பின்மை காப்போம், உறவே உணர்வே உயிரே.
நாடு தாய் நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல.
பொதுக்கூட்டம் இன்னும் சில நிமிடங்களில் ஆரம்பமாக இருப்பதால் பள்ளி அருகில் இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், பொதுமக்கள், தாய்மார்கள் அனைவரும் வந்து இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஜமாத் தலைவர் மற்றும் நிர்வாகிகளே, இன்னும் சில மணி துளிகளில் பொதுக்கூட்டம் ஆரம்பம் செய்ய இருப்பதால் அனைவரும் பொதுக்கூட்ட திடலை நோக்கி வருமாறும், கண்ணியமிக்க ஜமாத் தலைவர் மற்றும் நிர்வாகிகளுக்காக தனியாக முன் வரிசையில் இருக்கை வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே ஜமாத் நிர்வாகிகள் அனைவரும் பொதுக்கூட்டத்தின் முன் இருக்கையில் வந்து அமருமாறு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில மணி துளிகளில் பொதுக்கூட்ட நிகழ்வு ஆரம்பமாக இருப்பதால் அனைவரும் பொதுக்கூட்ட திடலை நோக்கி வருமாறும், அன்பிற்கினிய ஜமாத் நிர்வாகிகளுக்காக முன் இருக்கை வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே கண்ணியமிக்க ஜமாத் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள முன் இருக்கையில் வந்து அமர்ந்து பொதுக்கூட்டத்தை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில மணி துளிகளில் அரசியல் அமைப்பு சட்ட விரோத வக்பு சட்டத்தை அமல்படுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த நினைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்தும் மத வழிபாட்டு பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற கோரியும் Social Democratic Party of India Thiruvadanai சட்டமன்ற தொகுதியின் சார்பில் இன்னும் சில மணி துளிகளில் வடக்கு தெரு முஸ்லிம் ஜமாத் மலுங்கு ஒலியுல்லா தர்கா வளாக திடலில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, கண்ணியமிக்க ஜமாத் நிர்வாகிகளே, சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர் கிளை பகுதி நிர்வாகிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்ட திடலுக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றது Social Democratic Party of India Thiruvadanai சட்டமன்ற தொகுதி. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, வருகை தரக்கூடிய சகோதர சகோதரிகள், இன்னும் சில மணி துளிகளில் பொதுக்கூட்ட நிகழ்வுகள் ஆரம்பம் செய்ய இருப்பதால் அனைவரும் விரைவாக பொதுக்கூட்ட திடலை நோக்கி வருகை தருமாறும் கண்ணியமிக்க ஜமாத் நிர்வாகிகள் அனைவருக்கும் முன் இருக்கை வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே வருகை தரக்கூடிய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், அனைத்து ஜமாத் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பொதுக்கூட்ட திடலை நோக்கி வருகை தருமாறு, உங்களுக்கான இருக்கையில் வந்து அமருமாறும் உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றது Social Democratic Party of India Thiruvadanai சட்டமன்ற தொகுதி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
சேர்ல அமரக்கூடிய அனைவரும் முன்னிருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பின்னாடி யாரும் உட்கார வேணாம். முன்னாடி இருக்க சேரை கொஞ்சம் புல் பண்ணுங்க. பின்னாடி வர்றவங்களுக்கு பின்னாடி சேர் கொடுத்துருவோம். வர்றவங்க எல்லாருமே வந்து அங்கங்கே பின்னாடியே உட்காடுறீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்க.
Hello, hello, hello.
Volunteers கொஞ்சம் முன்னாடி போய் அங்கே இருக்க மக்களை கொஞ்சம் சரி செஞ்சு முன்னாடி வந்து அமர செய்யுங்க. வாலண்டியர்ஸ் வரக்கூடிய பொதுமக்கள் முன்னாடி இருக்க இருக்கையில் வந்து அமருங்க. பின்னாடி யாரும் உட்கார வேண்டாம். முன்னாடி இருக்க இருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பள்ளிவாசல் பக்கத்தில் நிற்கக்கூடிய ஆண்கள் அனைவரும் முன்னாடி இருக்க இருக்கைகளுக்கு வாங்க. அங்கங்கே நிற்க வேணாம். வண்டிகள் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
வாலண்டியர்ஸ், பள்ளியாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் முன்னாடி வந்து இருக்க செய்யுங்க. அதே மாதிரி டீ கடைக்கு பக்கத்தில் அங்கங்கே மக்கள் நின்று கொண்டு இருக்கிறாங்க, அவங்களையும் கொஞ்சம் முன்னாடி வரிசையில் வந்து அமர செய்யுங்க.